என்னை வந்து கட்டி கொடுத்த ஊர் வந்து கரூர். கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் நான் வந்து என் குழந்தைக்கு வந்து ஒரே ஒரு விஷயத்த வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சேன். இதுக்கப்புறம் வர்ற ஜென்ரேஷன் வந்துட்டு ரொம்ப வந்து நல்ல திங்கிங்கோடு இருக்கணும் அப்படின்னு வந்து நான் வந்து நினச்சேன். என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்துட்டு ஸ்டில் now என் பையனுக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆக போகுது. அவனுக்கு வந்து ஆக்டர் ஆக்ட்ரஸ் அப்படின்னா யாருன்னே தெரியாது. சீரியஸாகவே விஜய் யாருன்னு தெரியாது, அஜித் யாருன்னு தெரியாது, இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோஸ் கூட அவனுக்கு யாருன்னே தெரியாது. அதை வந்து நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஈவன் அவனுக்கு வந்துட்டு இன்னும் நான் வந்துட்டு பாட்டு போட்டு பாட்டு ஆடுறது பாடுறது அந்த மாதிரி எதுவுமே அவனுக்கு தெரியாது. வீட்டில் அதிகமாக டாம் அண்ட் ஜெரி பார்ப்பான். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் வீடியோஸ் வந்து நிறையா பார்ப்பான். ஸோ இந்த மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு டெவலப் பண்ணலாம். நம்ம ஹீரோ இவங்க, இவங்க வந்து ஹீரோயின், இவங்க மேலே வந்து இப்படி பைத்தியமாக இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டே நம்ம குழந்தைங்களுக்கு வரக்கூடாது. நம்ம குழந்தைங்களுக்கு வரக்கூடாதுன்னா நமக்கு வந்து அந்த மைண்ட் செட் இருக்கவே கூடாது. நம்ம மாறுனா நம்மளோட குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக மாறுவாங்க. அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஒரு நீட்டான ஜென்ரேஷனாக வரும்.